நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு கேள்வி தானப்பா கேட்டாரு, அதுக்கப்புறம் இன்னைக்கு விசிகா கட்சியிலேருந்து இப்படி ஆதவ் அர்ஜுனாவை தூக்கி போட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ கொஞ்ச நாளாவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு மிகப்பெரிய சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த சலசலப்புக்கான காரணம் என்ன அப்படின்னா, அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள் தாங்க. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மன்னராட்சியை ஒழிச்சு கட்டியே தீருவோம், விஜய் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் சேர்ந்து ஒரு புது அரசியலையே உருவாக்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து பேசியிருந்தாரு. இந்த கருத்தை கேட்டுட்டு நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா திமுக கூட்டணியில தான் விசிகா வந்து இருக்காங்க, அப்படி இருக்கும்போது விசிகாவோட துணை பொதுச் செயலாளரே இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு, விசிகா கட்சிக்குள்ளேயே ஒரு உட்பூசல் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இது சம்மந்தமாக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி அண்ணாமலை அவர்களும் ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாருங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, போகிற போக்க பார்த்தா விசிகா கட்சி யார் கையில் இருக்குன்னே தெரியல, திருமாவளவன் அவர்கள் கையில தான் இருக்கா இல்லை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கையில இருக்கா அப்படின்னு ரொம்பவே கன்ஃபியூசிங்காக இருக்குன்னு இந்த ஒரு கொஸ்டினை தான் வந்து கேட்டார். இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேலே மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாருங்க. இன்னைக்கு இவர் சொல்றாரு மன்னராட்சியை ஒழிச்சு கட்டணும்னு, ஆனால் இவரோட மாமனார் என்ன பண்றாருன்னு தெரியாதா, திமுகவுக்கு தான் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேல பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாருங்க. இப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு விசிகா கட்சியில இருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு நிறைய ஆதரவுகள் எதிர்ப்புகள் ரெண்டுமே வந்து கலந்து கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேர் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவா கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. அவர் என்னப்பா தப்பு பண்ணாரு, அவர் எந்த இடத்துல திமுகவை மென்ஷன் பண்ணி வந்து பேசினாரு, அவர் பொத்தாம் பொதுவா தானே மன்னராட்சியை ஒழிச்சு கட்டணும்னு சொன்னாரு, இதுல நீங்க ஏன் வந்து டென்ஷன் ஆறீங்க? அப்ப இது மூலமா நீங்க என்ன உணர்த்துறீங்க, நீங்க தான் மன்னராட்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா அவர் எந்த இடத்துலையுமே திமுக தான் மன்னராட்சி பண்றாங்க அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. அவர் பொத்தாம் பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மன்னராட்சியை ஒழிச்சு கட்டணும்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருந்தாரு. இதுக்கு எதுக்கு அவர் மேல இவ்வளோ பெரிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்கீங்க? அதே மாதிரி அவர் அப்படி பேசியிருந்தா கூட அதுல என்ன தப்பு இருக்கு? அவருக்குன்னு ஒரு கருத்து சுதந்திரம் வந்து இருக்கு, அதனால அவர் வந்து பேசியிருக்காரு. இப்படிலாம் வந்து நீங்க பண்றது பார்க்கும்போது யாருமே எதையுமே பேச முடியாது போலயே, நீங்க என்னதான் இருந்தாலும் அவரை சஸ்பெண்ட் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு நிறைய பேர் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதான்ப்பா விசிகா கரெக்டான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க, ஏன்னா இவர் மேல மட்டும் நடவடிக்கை எடுக்கல விசிகாவுக்கும் திமுகவுக்குமே வந்து பிளவு வந்து ஏற்பட்டிருக்கும், திமுக கூட்டணியில எப்படியாவது சலசலப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா இவ்வளவு பெரிய முயற்சிகளை வந்து பண்றாங்க.
இப்படியும் வந்து விசிகா கட்சியிலேருந்து இவரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க, இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இப்போ வந்து விசிகால இருந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் எங்களோட கூட்டணியில் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு இப்போ விசிகா ப்ரூவ் பண்ணிட்டாங்க, இதுதான் விசிகா கட்சிக்கு நல்லது அப்படின்னு ஒரு சில பேர் இந்த விஷயத்துக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆனால் இந்த விஷயம் யாருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கோம் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு தாங்க பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கோம். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே எப்படியாவது விசிகா கூட கூட்டணியை வச்சுக்கணும் அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்தே அதுக்கு துண்டு போடுற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை பேசிகிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. மாநாடுல கூட அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்கள் கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்துருவோம், எங்க கூட கூட்டணி வச்சுக்கிற கட்சிகளுக்கும் நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு கொடுப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு விசிகாவோட கொள்கையை ஏத்துக்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுக்க மாட்டோம், எங்களோட கூட்டணி எப்பயுமே திமுக கூட தான் அப்படின்னு அப்பவே கூட்டணி கதவுகளை சாத்துற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டுட்டாரு. இப்ப இதுக்கப்புறமும் நாங்க கூட்டணிக்கு வந்து ட்ரை பண்ணுவோன்னு புத்தக வெளியீட்டு விழால கூட விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாருங்க. கடைசியில் அவர் ஸ்பீச்சை முடிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாருங்க, இந்த அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழால கூட திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்துக்கல, இவர் கலந்துக்கல அப்படின்னா இவரை குத்தம் சொல்ல முடியாது, இவரோட கூட்டணி கட்சிகள் கிட்ட இருந்து இவருக்கு எக்கச்சக்கமான ப்ரெஷர் வந்திருக்கும், ஆனா இவர் இந்த விழாக்கு வரலனா கூட இவரோட மனசு இன்னைக்கு எங்க கூட தான் இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி கொளுத்தி போடுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாருங்க. அதனால இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன முடிவெடுத்திருப்பாரு அப்படின்னா, நம்ம இதே மாதிரி இவங்களை பேச விட்டுட்டே இருந்தோம், விட்டா விசிகா விஜய் கூட தான் கூட்டணி சேருவாங்கன்னு எல்லாருமே கதை எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னா இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேல இவ்வளோ பெரிய ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. இனிமேலாவது இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுல தான் அரசியல் அனுபவம் பத்தலையோன்னு தோணுது. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு கூட்டணியை பத்தி பேசாம இவர் பாட்டுக்கு இவரோட கொள்கைகளை மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தாலே எல்லாருமே பொறுமையா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இவர் வந்தவுடனே நாங்க உங்க கூட தான் கூட்டணி வைக்க தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்கா ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து கொடுத்து வாண்டடா போய் மாட்டிக்கிற மாதிரி இவர் வந்து மாட்டிக்கிறாரு. மொதல் மாநாட்டிலே அப்படிதான் வந்து பண்ணாரு, இப்ப புத்தக வெளியீட்டு விழாலே இப்படிதான் வந்து பண்ணியிருக்காரு. இனிமேலாவது அடுத்து வர மேடைகள்ல என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சை கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.